ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான புதினா புலாவ் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஒன் பாட் ரெசிபியாக சட்டுன்னு புதினா புலாவை ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஈஸியான புதினா புலாவை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. புதினா புலாவ் செய்கிறதுக்காக நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நம்ம மற்ற மசாலாலாம் ரெடி பண்ணுறக்குள்ள நம்மளுக்கு அரிசி நல்லா ஊறி வந்துடும். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியிலேயே கூட செய்யலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ அரிசியை ஊற வச்சுட்டேன். மிக்சர் ஜாரில் ரெண்டு கை அளவுக்கு புதினா தலையை சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கை அளவுக்கு மல்லித்தலையை சேர்த்துக்கிறேன். ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்தோம்னா சரியா இருக்கும். இதோடவே ரெண்டு இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம புதினா புலாவ் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, நாலு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்குவோம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. நம்ம எடுத்திருக்கிறது நானூறு கிராம் அளவுக்கு அரிசி. அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி அளவுகள் சொல்லியிருக்கேன். உங்களோட தேவைக்கான அளவுக்கு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. புதினா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசம்லாம் போயிடட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு கேரட்டை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு பட்டாணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். முளை கட்டின பட்டாணி என்கிட்ட இருந்ததுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பட்டாணி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறனால ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் போல் மூணு கப் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் அலசி ஒரு கப்பும் ரெண்டு கப் தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோடவே ஒரு அரை லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. லெமனையும் நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம இந்த புதினா புலாவில் தக்காளி சேர்க்கல, அதனால் புளிப்புக்காக லெமன் வந்து சேர்த்துருக்கோம். நல்லா கலந்து விட்டுட்டேன். குக்கர் மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக புதினா புலாவ் வீடே மணக்கிற மாதிரி கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட அரிசி ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குக்கரில் நல்லா சூப்பரான இந்த புதினா புலாவை நீங்களும் ஒன் பாட் ரெசிபியாக இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே போல் புதினா புலாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.